வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ECR to GST connect பண்ணுற ஸ்டேட் ஹைவே ஆன் ரோட் மேலே நல்ல ஒரு டெவலப்டான ஏரியாவில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியான 4 ஏக்கர் 30 சென்ட் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து ஒரு புஞ்சை செம்மண் பூமி. இதை நம்ம ஓன் யூஸ்க்கு, அதாவது ஃபார்ம் லேண்ட் ஃபார்ம் ஹவுஸுக்கும் பயன்படுத்தலாம். ஃப்ரண்ட் சைடில் கமர்ஷியலுக்கும் நம்ம பயன்படுத்தலாம். உள்ளுக்குள்ளே தேக்கு, மாமரம், தென்னை மரம் அந்த மாதிரியும் இருக்குது. முழுவதும் சர்வே பண்ணி ஃபென்சிங் கல் நட்டுருக்காங்க. சரௌண்டிங்லாம் நல்ல டெவலப்டு ஏரியா. ப்ராப்பர்ட்டியோட பேக் சைடில் ஃபார்ம் ஹவுஸ், ஃபார்ம் லேண்ட்லாம் இருக்குது. ஃப்ரண்ட் சைடில் கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறாங்க. சரௌண்டிங் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா அருகாமையில் கம்பெனிஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் தெரியுதான்னு பாருங்கள். ப்ராப்பர்ட்டியோட மிடில் ஒரு மெட்டல் ரோடு போட்டிருக்காங்க. ECRலேருந்து வரும்போது வெஸ்ட்டு, GSTலேருந்து வரும்போது ஈஸ்ட் சைடில் உள்ளுக்குள்ளே வரணும். இதில் இருக்கிற பெரிய சைஸ் கிணறு, அதோட 10 HP motor இருக்குது. இதில் அருகாமையில் 1 ஏக்கர் 1, 1.5 ஏக்கர் 1 ஸ்டேட் ஹைவே ஆன் road மேலே இருக்குது. ரோடுக்கு ஈவனான ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க எங்களோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.